M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு Sangathamizhan இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாஜக எதிர்ப்புல உங்க கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களும் உங்க கட்சி மொத்தமுமே ரொம்ப தீவிரமா இருக்கு. அரியலூர்ல ஒரு விழாவுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்திருக்கிறார். அதுல திருமாவளவன் அவர்கள் பங்கெடுத்திருக்கிறார். இங்கேயும் போய் உங்களுடைய தீவிரத்தை காட்ட வேண்டியதானே?
தீவிரத்தை தான் காட்டணும்.
என்ன தீவிரத்தை காட்டணும்?
தீவிரத்தை தான் காட்டணும். தீவிரவாதம் இல்லை, தீவிரத்தை தான் காட்டணும்.
மோடி அவர்கள் போய் பக்கத்துல உட்கார்றது கௌரவம்னு நினைச்சு போயிட்டாரா உங்க தலைவர்?
அதாவது நாங்க எங்கேயும் போகல. அது சிதம்பரம் தொகுதி, அரியலூர் தலைவருடைய சொந்த தொகுதி. அவரு அங்கே அந்த நிகழ்வு கலந்து கொள்கிறார். அந்த நிகழ்வுக்கு தான் அவர் வந்திருக்கிறார். நாங்கள் யாரு நிகழ்வு நாங்கள் போகலை. அவர் தான் எங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காரு மோடி. புரியுதா உங்களுக்கு?
திட்டம் அவர் போட்டது சார், சென்ட்ரல் கவர்மெண்டோடது சார்.
யாரு திட்டம்? திட்டம் ஆயிரம் போடலாம். திட்டத்தை சோழி எப்படி முடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க. இவங்க நினச்சிக்கிட்டு திடுறாங்க இந்த லூசு பயலு, இந்த யாரு இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல், இந்த பிஜேபி கும்பல் என்ன நினைக்குதுன்னா, இது வந்து அங்கிட்டு போய் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு ஒரு சிலையை வச்சான், அப்படியே ராமர் கோயிலை ஒன்று கட்டுனா, அதே மாதிரி இங்கே வந்து ராஜேந்திர சோழனுக்கு ராஜராஜ சோழனுக்கு ஏதாவது வச்சோம்னா ஜெயிச்சிடலாம், ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு கனவு காண்றாங்க. தமிழர்கள் அறிவுபூர்வமானவர்கள், தமிழர்கள் முற்போக்குவாதிகள். அவங்களுக்கு எப்படி எதை எதிர்கொள்ள வேண்டும் என்று நன்றாக தெரியும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கிறீங்க. அதாவது மோடி வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எத்தனையோ முறை இங்கே வந்தார், ரோடு ஷோ நடத்தினார். எத்தனை சீட்டு ஜெயிச்சார் சொல்லுங்க பிரதர்?
ம்.
ஒரு சீட்டு ஜெயிக்கலை. இவ்வளவுதான் இங்கே இருக்கிற விஷயமே. என்ன பார்த்தாங்க? அங்கிட்டுக்கிட்டு முருகனுக்கு மாநாடு போட்டு பார்த்தோம், டேக் ஓவர் ஆகலை. இங்கிட்டு வந்து நம்ம வந்து அதை எதை பல பல்ட்டி அடித்து பார்த்தோம், ஒன்றும் முடியலை. சரி ரைட், நம்ம ஒரு நல்ல விஷயத்தை எடுப்போம். ராஜேந்திர சோழனை ராஜராஜ சோழனை நம்ம எடுத்துருவோம். கையில் எடுத்துட்டோம்னா மக்கள் பூரா நம்ம போட்டு வந்துடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அப்படி அல்ல, அது எங்கள் நிகழ்வு, எங்கள் தலைவருடைய சட்டமன்றத்துக்குள்ளே, அது அந்த பாராளுமன்றத்துக்குள்ளே வரக்கூடிய நிகழ்வு. அரியலூர் என்பது என்ன நினச்சிக்கிறீங்க? தலைவருடைய மாவட்டம்ங்க. அப்போ அங்கே வந்து எங்கள் தலைவர் நிகழ்ச்சிக்கு போகிறாரு, நிகழ்ச்சி போகிறதாக இருந்தார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உங்களுக்கு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே இந்த பதிவு பண்ணுறேன் எம்ஜிஆர் தொலைக்காட்சிக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் எம்ஜிஆரே வந்து மிரட்டினது இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல். என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் தலைவர் ஒரு இது நடத்தினார் பார்த்தீங்களா, மதச்சார்பின்மை செக்குலரிசம் ஒரு பேரணி நடத்தினார், கவனிச்சிங்களா?
ம்.
அந்த பேரணியை பார்த்ததுமே மிரண்டு போயிட்டாங்க. என்னடா இருந்தாலும் அங்கே சுற்றி இங்கே சுற்றி நம்மளை கரெக்டாக முக்கியமான பாயிண்ட்லேயே பிடிச்சி விட்டாரு. அவனு பயந்துட்டு இதை எதிர்ப்பதற்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும். இது வரைக்கும் ஆர்எஸ்எஸ் போடுற திட்டத்துக்கு தான் காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சியும் எதிர்வினையாற்றும். அவங்க தான் அஜெண்டாவே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ஆனா முதல் முறையாக இந்திய அரசியல்ல நாங்க நடத்துகிற மதச்சார்பின்மை, மதம் மனிதனுக்கானது அரசுக்கானதல்ல, அயோக்கிய பயல்களா புரிஞ்சுக்குங்கடா அப்படின்னு ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கும் மோடி கும்பலுக்கும் அமித்ஷா கும்பலுக்கும் தான் இது நடத்தப்பட்டது. இது நடத்துமே இதில் வந்து மீளவே முடியாது. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முகப்பிலே இருக்கு செக்குலரிசம்னு. நம்ம மட்டும் இப்படி செஞ்சோம்னா கேஸ் கூட போட்டுருவாங்க. அப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னு திட்டம் போட்டு இது அரசு விழாவை எடுக்கிறாங்க. ராஜேந்திர சோழனுடைய ரைட், நீ எடுத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப நீ வந்து ஒரு பிரதமரா வந்து கலந்துக்கிறணும்ல, அதை விட்டு ஒரு பூசாரி மாதிரி வந்தா பேசாம ப பதவி ராஜினாமா பண்ணி போட்டு இந்தியாவுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். பூசாரியை போங்க, மணியாட்டுக்கு அங்கே போய் உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனா இங்கே வந்துக்கிட்டு பகவத்கீதை வெளியிடுவாராம். அப்ப பகவத்கீதை இப்போ வெளியிடுறீங்கள,
இல்ல அது என்ன மதம் சார்ந்த நிகழ்ச்சி?
அப்புறம் அங்க பாடின பாட்டு என்ன? அங்க நீ பார்க்கலையா?
என்ன இல்ல இல்ல என்ன
இளையராஜா அங்க ஒரு பாட்டு போட, இவர் ஒரு டான்ஸை போட, நீ அதெல்லாம் கவனிக்கவே இல்லையா நீங்க?
இல்ல சார், அது அது வந்து கிறிஸ்தவ மதம் சார்ந்த நிகழ்ச்சியா, இஸ்லாமிய மதம் சார்ந்த நிகழ்ச்சியா?
ம்
அது வந்து அந்த சமயம் சார்ந்த நிகழ்ச்சி, அதுக்கேத்த மாதிரி பண்ணிட்டு போறாங்க.
அது சமயம் சார்ந்த நிகழ்ச்சியே அல்ல. சமயம் சார்ந்த நிகழ்ச்சியாக மோடி அதை மாற்றி அமைக்கிறார். ஏன் அவர் வந்து ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் வெறும் என்ன இந்து மதத்துக்கு மட்டும் சொந்தக்காரரா? அவர் காலத்துல தான் வந்து அனைத்து மதங்களும் வரவேற்கப்பட்டது. உங்களுக்கு தெரியுமா? அந்த காலத்திலே பௌத்த மதத்துக்கான அங்க பள்ளிகள் கட்டப்பட்டது. அந்த காலத்திலேயே இஸ்லாமியர்கள்லாம் அங்க வந்து வேலைக்கு அமர்த்தப்பட்டார்கள். எல்லாத்துக்கும் அவர் பொதுவான ஆளாக தான் இருந்திருக்கிறாரு. வெள்ளைக்காரங்க கிறிஸ்துவர்கிட்ட நல்லா நெருக்கத்துல இருந்திருக்கிறாரு. அப்படி இல்லாம வந்து அவர் வந்து இந்தியாவோட மெயினான பகுதியை பூரா வென்றிருக்கிறார். தென்னிந்தியாவை பூரா வென்றிருக்கிறார். வட இந்தியாவில் இன்னமும் சொல்லுவாங்க மராட்டியே போய் வென்றிருக்கிறாரு. அதே மாதிரி நாடு கடந்து போய் எங்க மலேசியா வென்றிருக்கிறாரு, வியட்நாமை வென்றிருக்கிறாரு, சிங்கப்பூரை வென்றிருக்கிறாரு. அவ்வளவு ஒரு மாபெரும் ஒரு மன்னன், பேரரசன். அவன் தான் வந்து என்ன கங்கை கொண்ட சோழன் என்ன சொன்னாங்க, அங்க வென்று எடுத்துட்டு தண்ணியை கொண்டு வந்து இங்க இது பண்றாரு. அது அந்த காலத்துல பழக்கம். ஆனா இப்ப இவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து ஒரு கும்பத்தை தண்ணியை கொண்டு வர்றாரு. தண்ணியை கொண்டாந்து ஊத்துறாரு. நல்லா ஊத்துப்பா, ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதோட நிப்பாட்டாம பகவத்கீதைக்கு ராஜராஜ சோழன் சம்பந்தம் இருக்கா நீங்க சொல்லுங்க பிரதர். அது சனாதனத்திற்கான ஒரு புத்தகம் அப்படின்னு பரவலாக புரட்சி அம்பேத்கராலே சொல்லப்பட்டது இருக்கிறது. சங்கத்தமிழ் ஒன்றும் சொல்லலை. அப்ப அந்த புத்தகத்தை வெளியிடுறது சரி, அதை வெளியிட்டு முடிஞ்சிட்டியா? பேசும்போது அகண்ட பாரதம், ஒரே நாடு, பேச்ச கவனிச்சீங்களா கவனிக்கலையா? சொன்னாரா சொல்லியாங்க? அப்ப இதுல என்ன புத்தி? ஒரே நாடு, ஒரே ஆட்சி, ஒரே அதிகாரம், இதெல்லாம் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் உடைய செயல் திட்டத்தை வந்து செல்கிறார். ஆனால் நாங்கள் ஏமாற மாட்டோம். அதுக்காகத்தான் எங்க தலைவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் இவரும் கலந்து கொள்ளும்போது கவலை இல்லை, பிரச்சனை இல்லை, பக்கத்துல இருந்தே பார்ப்போம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க, ரொம்ப முக்கியமான கதையை சொல்றேன். Small story I will tell now. நல்லா கேட்டுக்கிறீங்க. அதாவது ஜீடோ அப்படின்னு ஒரு கலை உங்களுக்கு தெரியுமா? அந்த கலை வளர்ந்த உருவான வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அந்த காலத்துல ஒரு மரம் இருந்திருக்கு இமயமலை பக்கத்துல. அந்த மரத்துல வந்து ஒரு பனி கட்டில் அப்படியே விழுந்திருக்கு. அவ பார்த்த அந்த பிக்குக்கு ஐயோ மரம் உடைய போகுதுன்னு நினைச்சிருக்காரு. ஆனா அது என்ன பண்ணிருக்கு, அப்படி விழுந்ததுமே அப்படி மரம் அப்படி வளைஞ்சு அந்த கிளை வரைஞ்சு திருப்பி அப்படி தூக்கி விட்டுருக்கு.
ரெண்டாவது விழுந்திருக்கு. சரி மரம் உடைய போய் நினைச்சா அதோட அதிகமாக தூக்கி விடுது. மூணாவது அதே மாதிரி அதிகமாக தூக்கி விட்டு நின்று இருக்குது. அப்ப வர்ற அந்த விசையை, வர்ற அந்த எனர்ஜி அப்படியே இன்னொரு எனர்ஜியை கன்வெர்ட் பண்றதுக்கு இயற்கையிலேயே விதி இருக்குது. அப்படித்தான் வந்து ஜீடோ என்பது அந்த வர்றதை தந்திரமாக இயல்பாக மாற்றி கொடுக்கறது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதைத்தான் நாங்க செஞ்சோம். வாப்பா மோடி, நீ இந்தியாவை பூரா ஏமாத்தி இருக்கிற, அது குறிப்பா எங்க நார்த் இந்தியா ஏமாத்தி இருக்கிற, அப்ப எப்படிலாம் நீ பேசுற, என்னெல்லாம் பண்ற அப்படின்னு பக்கத்துல இருந்து பார்ப்போம். இதான முத மேடை, ஒரே மேடை உட்காந்து பார்க்குறாரு எங்க தலைவர். இனி நாங்கள் வர எப்படி தமிழ்நாட்டில் டோட்டலாக ஒழிக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
புரியுதா? எங்க தலைவர் தாய் சிறுத்தை பார்த்துருச்சு, ஓ இதுதான் உன் மேட்ரா, ரைட்டு வாக்கே பார்த்துக்குருவோம் அப்படின்னு முடிச்சாச்சு பிரதர்.
ம்.
வேற ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
நாங்க போறோம்னா இவர் வராட்டாலும் நாங்க போவோம்.
ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்றாருன்னா, மோடி அவர்களின் விழாவில் திருமாவளவன் அவர்கள் மேடையில் உட்கார்ந்து பங்கேற்றிருப்பது ஒரு திருப்பு முனை அப்படின்றார்.
ம் நான் மீண்டும் அவருக்கு சொல்லுகிறேன், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதுக்காக மீண்டும் அந்த வார்த்தையை சொல்றேன். என்னன்னா, எங்க தலைவர் வந்து வந்திருக்கு. ஆமா, திருப்பு முனைதான், அதான் ஜீடோ கலையை நாங்கள் பார்த்துட்டோம்ல பக்கத்தில் நின்று என்னடா செய்றீங்கன்னு, நீ உங்களை எப்படிடா காலி பண்ணுறதுன்னு. இங்கே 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 சவுத்தில் காலி ஆயிடுச்சுங்க, நார்த்தில் எப்படிடா காலியாருன்னு திட்டம் போடுவோம். சரி, ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு எம்பி, அந்த எம்பி அந்த மண்ணின் மைந்தர், அதுக்காக அவர் கலந்துக்கிட்டார். அதே மாதிரி அங்கே வந்து தூத்துக்குடியில் வந்து யாரு அக்கா கனிமொழி கலந்துக்கிறாங்களே, அப்போ பேச முடியாதா? அவங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினருங்க. எங்களுக்கு மோடியே வேணாம், மோடியை எதுக்கணும்னா அப்போ நான் பாராளுமன்றத்துக்குள்ளே போக முடியாதுல்ல. ஐயோ மோடி உட்காந்துருக்காரு, நம்ம போகக்கூடாது அப்படி நாங்கள் இருக்கிறோம். அங்கேயும் போய் நாங்கள் பார்த்து நேருக்கு நேராக எப்படி சந்தித்து பேசணுமோ அங்கே தானே பேசுகிறோம். பாராளுமன்றத்தில் எங்கள் மக்களுக்கான தேவைகளை பேசுகிறோம்ல. அது மாதிரி நீ வர்றியா வா, எங்கள் ஊருக்கா வா, உன்னை வரவேற்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்ன செய்யறன்றதை பார்ப்போம்.
ம்.
அதுதான் நான் சொல்கிறேன். அந்த அவையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு மதவாதி எப்படி செய்வாங்களோ அதை முழுக்க முழுக்க செய்திருக்கிறார்.
ம். ம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் அவர் செய்தது தவறு, மாபெரும் குற்றம்.
ம். ஒரு நாளிதழில் இதுக்கான விளம்பரத்தை பார்த்திருந்தேன். போட்டிருந்தாங்க, கலந்து கொள்ளுகிறவர்கள் பெயர்லாம் போட்டிருந்தாங்க, அமைச்சர்களுடைய பெயர்லாம் பெருசு பெருசா இருந்தது. உங்க கட்சி தலைவர், தமிழ்நாட்டின் ஒரு முக்கிய தலைவர், சின்னோண்டு போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கத்துல பேரே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு விழாவுக்கு போயிட்டு வந்திருக்காரு.
அதெல்லாம் எப்ப நடந்த நிகழ்வு? நீங்க கேட்கிற அந்த நிகழ்வு பழைய நிகழ்வு, இந்த நிகழ்ச்சிக்கானது இல்லை.
சார், இந்த நிகழ்ச்சிக்கான இந்த நிகழ்ச்சிக்கு
அது வந்து அமைச்சர் பெருமக்கள் நடத்திய அந்த நிகழ்ச்சியில போட்டது. அது தமிழ்நாடு அரசு போட்டது, அது ஒன்றிய அரசாங்கம் போட்டதல்ல. அதுல வந்து போடுறாங்கன்னா அதை அனுபவிப்பாங்க. அதுக்கான ஐயோ போட்டாங்களா அப்படின்னு நாங்கள் சொல்றோம். அதுக்கு நாங்கள் வைப்போம் ஆப்பு.
திமுக கவர்மெண்ட் தானே, யாரைத்தான் சொல்றீங்க?
யாரா இருந்தா என்ன எங்களுக்கு, யாராக இருந்தாலும் சரி, எதை எங்க எப்ப எப்படி செய்யணுமோ அப்படி செய்வோம்.
ம். ம்.
எங்க தலைவர் பேரை வந்து சிறுசா போடுங்க, போட்டுக்குங்க, போடாம எடுங்க, பாத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போடாமே விடுறீங்க.
மோடி பேரை சொன்னால் மூத்திரம் பெஞ்சிருவாங்க சில கட்சிக்காரங்க. ஆர்எஸ்எஸ் பேரை சொன்னால் அதோட உயிரே போயிடும். அந்த ஆர்எஸ்எஸ் கும்பலையே நாங்கள் எதுக்குறோம்னா அதை நிப்பாட்டிக்கிறேன் நான்.
ம். என்ன செய்வீங்க?
ம் அதோட நிப்பாட்டியாச்சுல, அதை நான் சொல்ல மாட்டோம்ல, செய்வோம்ல, எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல.
சொல்லுங்க. <laughs> ஆ.
ஆ
உங்க தலைவர் சமீபத்துல ஒரு இடத்துல பேசுறாரு, நான் என்ன துணை முதலமைச்சருக்கு தான் தகுதியானவனா, முதலமைச்சர் ஆகிற உரிமை எனக்கு இருக்கு இல்லையா, தகுதி எனக்கு இல்லையான்றாரு. எதுக்காக இப்படி பேசுறாரு?
பிரதர், இப்போ நீங்களும் வந்து நீண்ட ஒரு அனுபவம் உள்ள ஒரு நெறியாளர் தான். தம்பி சின்ன தம்பியாக இருந்தாலும் நீண்ட அனுபவம் இருக்குது. நம்ம ஓப்பனாக பேசுவோம், இதில் வந்து இன்டர்வியூக்கு நினைக்கக்கூடாது. ஓப்பனாக ஓப்பன் டு கார்ட்டாக ஓப்பன் மனநிலையோடு நீங்கள் பேசணும். எழுத்தாற்றல், பேச்சாற்றல், மக்களோடு பழகின்ற பண்பு, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் மக்களுக்காக உழைக்கக்கூடிய உழைப்பு, இன்னமும் தியாக பண்பு, திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இன்று அரசியலில் இந்தியாவில் எங்கள் தலைவரை போல எவனா இருக்காங்களா?
ம்.
சரி, இந்தியாவுக்குள்ளே போக வேணாம், தமிழ்நாட்டுக்குள்ளே யார் இருக்கிறாங்களா?
ம். எவ்வளவு இருந்தாலும் வேணுங்கிறது வேணும்ல, தேவையானது வேணும்ல.
ஏன்னா நான் கேட்கிற கேள்விக்கு பதில். டாக்டர் கலைஞர் கருணாநிதிக்கு பிறகு எழுத்தாற்றல், பேச்சாற்றல்,
ம். ம்.
ஐக்கு நாலேஜ், அரசியல் புரிதல் யாருக்கு இருக்குது?
ம்.
எங்கள் தலைவனுக்கு இருக்குது. நிச்சயம் சிரிக்கிறது எங்களுக்கு தெரியும். நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லையோ, உள்ள தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி இருக்கிற வந்து நாளைக்கு முதல்வராகலாம். இதில் என்ன பிரச்சனை? ரெண்டாயிரத்தி முப்பது என்ன தேவை வேணும்?
ஆனா தேவையானது வேணும்ல, எவ்வளவு இருந்தாலும் ஓட்டு வேணும்ல, மக்கள் ஆதரவு வேணும்ல, மக்கள் செல்வாக்கு வேணும்ல.
மக்கள் செல்வாக்கு வச்சு தானே இப்போ நாங்கள் வந்து நாலு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கிறோம்.
அது திமுகவோட செல்வாக்குன்றாங்க. திமுக இல்லாம
திராவிட முன்னேற்ற கழகத்தால் எங்களுக்கும் எங்களால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நட்பு உணர்வோடு நாங்கள் அவர்களை சார்ந்து இருக்கவில்லை, சேர்ந்து பயணிக்கிறோம் என்று பல முறை MGR TV நான் பதிவு செய்திருக்கிறேன்.
இல்ல, ரெண்டு தொகுதிகளும் ரெண்டு நாடாளுமன்ற ரெண்டு நாடாள் ரெண்டு ரெண்டு நாடாளுமன்ற தொகுதியும் நாலு சட்டமன்ற தொகுதியும் திமுக இல்லைன்னா கிடைச்சிருக்காதாம.
மீண்டும் மீண்டும் தாங்கள் அதை கேள்வி கேட்பது அவ்வளவு நன்றாக இருக்காது என்று கருதுகிறேன். ஒரு காலத்தில் பிஜேபிக்கு ரெண்டே ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆனால் இன்று இந்தியாவே ஆட்சி செய்கிறார்கள். ஒரு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ரெண்டே ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள், கலைஞர் உட்பட.
ம்.
ஆனால் இன்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள்.
ம்.
பொறுத்திருந்து பாருங்கள் அன்பு தம்பி, இன்று நான்கு பிளஸ் ரெண்டு, அதாவது நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கலாம். வருங்காலங்களில் நான் தான் டயத்தை சொல்றேன், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இந்தியாவின் தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்குவோம். அந்த காலகட்டத்தில் எங்கள் தலைவர் முதல்வர்.
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, திமுக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விழுங்கிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா விழுங்குது அப்படின்றது.
விழுங்குகிற அளவிற்கு திமுக ஒன்றும் மலைப்பாம்பு அல்ல. விழுங்குங்கன்னு வாயை திறந்துக்கிட்டு உள்ளே போவதற்கு நாங்கள் ஆட்டுக்குட்டியும் அல்ல, நாங்கள் சிறுத்தைகள். எங்களை யாராலும் விழுங்க முடியாது.
ம். அவர் சொல்றாரு சார்.
அவர் சுரட்டும், ஊர்ந்து வந்தவர் ஆயிரம் பேசட்டும்,
இல்ல திமு இல்ல திமுகவுடன் சேர்ந்து விசிகா வளர்ந்ததா, அதனுடைய செல்வாக்கு வளர்ந்ததா? திமுக தான் மறுபடியும் மறுபடியும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு.
வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். நாங்கள் யாரையும் வந்து சார்ந்து இருக்கவில்லை, சேர்ந்து இருக்கிறோம் என்பதை பதிவு செய்கிறேன். ஆனால் எடப்பாடி அவர்களைத்தான் பாவம் நான் இரக்கமாக பார்க்கிறேன். எடப்பாடி கைகளையும் கால்களையும் கட்டிக்கொண்டு, கழுத்தில் பெரிய பாலா பா பெரிய கல்லை கட்டிக்கொண்டு க கிணற்றில் குதித்திருக்கிறார், பாலாங்கிணற்றில் குதித்திருக்கிறார். ஆக அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும், அவர் மீண்டெழுந்து வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
இல்ல அவர் கூப்பிடுறாருல்ல சார், திமுக கூட்டணியில இருந்து இத்தனை நாளா என்ன கிடைச்சது? கூப்பிடுறாரு, ஒரு தடவை போய் தான்
திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் இயங்குகின்ற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியது எழுச்சி தமிழர். ஆக நாங்களே உருவாக்கிய கூட்டணியை எழுச்சி தமிழர் நாங்களே உருவாக்கணும்.
உருவாக்கியது
பிறகு வரலாறு சொல்லட்டுமா உங்கள்கிட்ட?
என்ன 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 சார் இது?
உருவாக்கிய முக்கியமான பங்கு எங்கள் தலைவருக்கு இருக்குது. எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? ஒரு காலத்தில் நாங்கள் மக்கள் கூட்டணி இருந்தோம். மக்களை கூட்டணியில் இருந்தனாலேயே டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அந்த காலத்தில் முதல்வராக முடியவில்லை. அப்போ என்ன ஆகி போச்சு? ஒரு நிகழ்வு நடக்குது. ஏற்கனவே நான் பல இடத்துல பேசியிருக்கிறேன். எந்த நிகழ்வு? காமராஜர் கட்சி ஒருத்தர் வச்சு நடத்தி இருக்கிறாரு. அவருடைய நிகழ்வுகளை வந்து நாங்கள் கலந்து கொள்கிறோம், திருமண நிகழ்வில். அப்போ வந்து எங்கள் தலைவர் சொல்லுகிறார், அடுத்த முதல்வராக நிச்சயமாக தளபதி ஸ்டாலின் வருவார் என்று. அப்போ அதுக்கு அடுத்து பேசிய நம்ம இன்றைய முதல்வர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்றாரு? அன்பு தம்பி திருமா மட்டும் என்னுடன் வந்தால் நிச்சயமாக அது நடக்குன்றார். நாங்கள் சென்றோம். அன்றிலிருந்து இன்று வரை சட்டமன்றம், பாராளுமன்றம், உள்ளாட்சி தேர்தல் மாபெரும் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். காரணம் எங்கள் தலைவர். அப்போ அந்த அன்னைக்கு நாங்கள் போகாமல் இருந்தோம்னா இந்த இந்த கூட்டணியே உருவாகியிருக்கு. நாங்கள் சென்ற பிறகு கம்யூனிஸ்ட் எங்க கூட வர்றாங்க. நாங்கள் சென்ற பிறகு பின்னாடி மதிமுக வருது. இப்போ அந்த மக்கள் கூட்டணி எங்கே இருக்குது? இங்கே தானே இருக்குது. அதுக்கு அப்போ யார்? நாங்கள் தானே பொறுப்பு. இதை தளபதி ஸ்டாலினே ஒற்றுக்கொள்வார். உங்களுக்கு ஏன் அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி?
ம். இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களுக்குன்னு ஒரு ஏக்கம் இருக்குல்ல, நம்ம என்னைக்கு ஆட்சியை பிடிக்க போறோம், நம்ம தலைவர் என்ன
அதுதான் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு இல்லையா?
இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
என்ன பிக்ஸ் பண்ணிருக்கீங்க?
அந்த நேரத்தில் எங்கள் தலைவர் தான் முதல்வர்.
ம்.
ம்
ஆதவ் அர்ஜுன் ரொம்ப போராடிட்டு இருந்தாரு. ஏன் விஜய் ஆதரிக்கிறதுக்கு திருமாவளவனுக்கு
நல்லா தான் போச்சு இன்டர்வியூ. திடீர்னு வந்து நீ வந்து யார் யாரையே கேட்குறே தம்பி, என்ன தம்பி நீங்கள் எப்படி திடீர்னு இப்படி போய் கேட்குறீங்க? நல்லா தானே போய்கிட்டு இருக்கு இன்டர்வியூ. அந்த பையன் ஒரு பாவம் அவசர கொடுக்க.
எந்த பையன்? யார சொல்றீங்க?
அந்த எந்த பையனை கேட்டீங்களோ அந்த பையனை தான் சொல்கிறேன்.
யார சார் சொல்றீங்க?
இப்போ எந்த பையனை கேட்டீங்க என்கிட்ட?
ஆதவ் அர்ஜுன் கேட்டேன்.
அந்த பையன் சொல்லியிருக்கிறேன்.
ஓ, அவர் தான் பையன்றீங்களா?
அப்புறம் நான் பையன் இல்லாமல் அப்புறம் நான் என்ன கிழவனா? பையன் பையன் என்பது ஒரு தமிழ் சொல்லாடல்.
ஒரு மரியாதை இல்லைங்களா சார்?
பையன் என்பது இளைஞன்.
ம்.
அதாவது சொன்னேன், தமிழ்நாட்டில் மதுரையுடைய லாங்குவேஜ் ரொம்ப முக்கியமானது, தமிழ் லாங்குவேஜ். அதில் நாங்கள் பையன் தான் சொல்லுவோம், அதான் சொல்லியிருக்கிறோம்.
ம். இல்ல, நிறைய விஷயங்கள்ல விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் ரொம்ப முரண்பாடு இருக்கு. இன்னமும் கொடியேற்ற முடியலன்னு திருமாவளவன் அவர்கள் புலம்புறதா எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு இதுக்குள்ளேயே இருக்கிறீங்க?
எடப்பாடி காலத்திலும் இதே பிரச்சனை நடந்தது,
அப்ப நீங்க கூட்டணியில இல்லல்ல, எதிர்கட்சி எதிர்கட்சி இப்ப கூட்டணியில இருந்து உங்களால ஒண்ணும் பண்ண முடியலல்ல.
ரைட்டா? இல்லை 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 எந்த கட்சியாக இருந்தாலும் இவங்க சாதி சாதி வெறி பிடித்தவர்கள் எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், ஏன்னா எந்த கட்சியாக இருக்கட்டும், சாதி வெறி பிடித்து திரிகிறார்கள்.
ம்.
சாதி வெறி பிடித்து இல்லாத கட்சி எதுனா விடுதலை சிறுத்தைகள் அண்டு கம்யூனிஸ்ட், இரண்டு கம்யூனிஸ்ட். ஆனால் இந்த பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை நாங்கள் எப்படி எதிர்கொள்வோம் என்று எங்களுக்கு தெரியும்.
இல்ல, இது வரைக்கும்
இப்போ கூட கொடியை ஏற்றக்கூடாதுன்னு சொன்னாங்க. யார்? நீதிமன்றம் சொல்லிச்சு. நீதிமன்றத்திற்கு நாங்கள் சென்று எங்கள் தலைவர் தலைமையிலும் அண்ணன் சண்முகம் தலைவர் த சண்முகம் தெரியுமில்ல, அவர் தலைமையிலையும் அங்கே உள்ள நாங்கள் ஒரு கேஸை போட்டு, குறிப்பாக திருமூர்த்தி என்ற அட்வொகேட் அவர் மூலமாக ஆர்டர் வாங்கிட்டோம்ல, இப்போ கொடி எங்கேயும் ஏற்றலாம் அப்படின்னு. அப்புறம் என்ன பிரச்சனை?
இல்ல, என்ன காரணத்துக்காக திமுகவுடன் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது?
சமூக நீதி என்ற அந்த கொள்கை கோட்பாடு, இன்னும் சொல்ல போனால் மதச்சார்பின்மை என்ற தத்துவம், இன்னும் சொல்ல போனால் திராவிடம் என்ற அந்த அரசியல், இதற்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம்.
ம்.
இன்னமும் சொல்ல போனால் சங்கி பயல்களை நாங்கள் எதிர்த்து மாபெரும் யுத்த களத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
ஏன் இதை இதை இல்ல இதைத்தானே விஜய் பேசுறாரு.
அந்த யுத்த களத்தில் நாங்கள் திமுகவை கேடயமாக பயன்படுத்துகிறோம்.
இல்ல இதைத்தானே விஜய் பேசுறாரு, இதைத்தான் விஜய் பேசுறாருல்ல.
விஜய் வந்து பாவங்க, சினிமாவில் நல்ல நல்ல டான்ஸ் போடுவார், அரசியலை போடுவாரான்னு பா பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ம் ம்.
எங்களுக்கு என்னங்க தேவை இருக்குது? நாங்கள் உருவாக்கின கூட்டணி, நாங்கள் நட்பாக இருக்கிற கூட்டணி, பிரச்சனைகள் நாங்கள் பேசி தீர்த்து கொண்டு வருகிறோம். இந்த இப்போ கூட நம்ம பேசி கொண்டிருந்த தருணத்தில் ஒரு ஆணவ படுகொலை நடந்து விட்டது நெல்லையில்.
நல்ல
அந்த ஆணவ படுகொலையை கண்டித்து நாங்கள் கடுமையான அறிக்கையில் கொடுத்திருக்கிறோம். முதல்வரை சந்தித்து பேசுவோம், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துவோம்.
ஏன்னா திருமாவளவன் வைத்த கோரிக்கைகளே நிறைய நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது, செவி கொடுக்கப்படாமல் இருக்கு.
உண்மைதான் அன்பு தம்பி அவர்கள், நீங்கள் பேசுவது உண்மைதான், நான் மறுக்கவில்லை. இப்ப இந்த ஆணவ படுகொலைகளை தடுக்க வேண்டும் என்று சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் நேரடியாக கொடுத்தோம். முதல்வர் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் தேவையில்லை என்று சொன்னார். அப்படி என்றால் இன்று இப்போ இறந்து போயிருக்கின்ற, படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற அந்த இறப்புக்கு, அந்த கொலைக்கு மறைமுகமாக முதல்வரும் ரெஸ்பான்சிபிலிட்டி தான்.
ம். ம். ம்.
ம் அப்புறம்
ஜெயங்கொண்டத்துக்கு மோடி வந்துட்டு போயிருக்காரு. அந்த பகுதியில பிஜேபி தொண்டர்கள், பிஜேபி கோஷம்லாம் அதிகமா இருந்ததை பார்க்க முடியுது. எப்படி உங்களுடைய பகுதியில
அந்த கோஷங்கள், அந்த முழக்கங்கள் இட்டவர்கள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அங்கெல்லாம் யார் இருக்கா பிஜேபிக்கு? பிஜேபிக்கு ஏதோ இந்த அண்ணா இல்லை, அது பூரா வந்து அதிமுகவை சார்ந்தவர்கள்.
பிஜேபி தான் சார் கத்துனாங்க. உள்ள பிஜேபி கொடி, பிஜேபி கொடிக்கு நடுவுல விடுதலை சிறுத்தைகள் கொடி இருக்கு.
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் அவங்களுடைய தோழர்கள். அங்கெல்லாம் பிஜேபியில் எங்கேயுமே இல்லை தமிழ்நாட்டில் பிரதர்.
ம்.
ஏதோ அண்ணாமலை இருக்கிறப்ப அவர் வந்து வா வார் ரூம்னு வச்சு அவர் பெரிய அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ நான் கூட Facebook ட்வீட்டில் போட்டால் வார் ரூம்லேருந்து அப்படியே வந்து பாய் வாங்கி இப்போ வாயே வரவே இல்லையே பதினஞ்சு நாளாக, ஒருத்தனையுமே ஆளையும் காணோம், பேரையும் காணோமே. அப்புறம் தான் சொன்னாங்க அவர் வார் ரூமை கலைத்து விட்டார்னு சொன்னாங்க. ஆனால் அது ஒரு மாயை, அந்த மாயை முடிந்து விட்டது. இனிமேல் பிஜேபி எங்கும் வால் ஆட்ட முடியாது தமிழகத்தில்.
சரி, அப்படி ஆட்டினா என்ன பண்ணுவீங்க?
வாளை வந்து ஒட்ட வச்சு நறுக்கிடுவோம், பொறுத்திருந்து பாருங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.